ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? இந்த நாளிலும் கூட நாம் சந்தித்துக் கொள்ளும்படி தேவன் நமக்கு கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்து அவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்க. பிரியமானவர்களே, நாளை மாலை 6 மணிக்கு என்னுடைய திருச்சபையிலே அமாவாசை விடுதலை கூட்டம் நடைபெறும். நாளை மாலை 6 மணிக்கு தேவ சமூகத்துக்குள்ளாக சமீபத்திலிருந்தும் தூரத்திலிருந்தும் வருகிற பிள்ளைகள் சீக்கிரமாய் கடந்து வாங்க. ஆண்டவருடைய விடுதலையும் ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொள்ளுங்க. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. எசேக்கியேல் எழுதின தீர்க்க தரிசனத்தின் புஸ்தகம் 34வது அதிகாரம் 29வது வசனம். நான் அவர்களுக்கு கீர்த்தி பொருந்திய ஒரு நாற்றை எழும்ப பண்ணுவேன். அவர்கள் இனி தேசத்திலே பஞ்சத்தால் வாரிக்கொள்ளப்படுவதும் இல்லை. இனி புறஜாதிகள் செய்யும் அவமானத்தை சுமப்பதும் இல்லை. தேவனாகிய கர்த்தர் நமக்காக ஒரு நாற்றை, யார் அந்த நாற்று? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. ஆண்டவர் நமக்காக எழும்பி வந்திருக்கிறார். பிரியமானவர்களை, இதுவரையிலும் அநேக பஞ்சத்தினாலும் அவமானத்தினாலும் நீங்கள் வாழ்ந்திருக்கலாம். அநேக பிரச்சனைகள், போராட்டங்கள், புறஜாதிகள் மாத்திரமல்ல. நீங்கள் சொல்லலாம், பாஸ்டர், புறஜாதிகள் நம்மளை என்ன அவமானப்படுத்தியிருந்தா கூட பரவாயில்ல, ஆனால் ஆண்டவருடைய நாமத்தை அறிந்த ஒரே தகப்பனுடைய பிள்ளைகளாக இருக்கிறோம். ஆண்டவருடைய நாமத்தை தரித்து கொண்ட பிள்ளைகளே என்னை அவமானப்படுத்துகிறார்கள், அசிங்கப்படுத்துகிறார்கள், என்னை வேதனைக்குள்ளா உள்ளாக்குகிறார்கள் என்று சொல்லி ஒரு வேளை நீ கலங்கலாம். இது புறஜாதிகளால் மாத்திரமல்ல, கிறிஸ்துவ பிள்ளைகளாலே நான் அவமானப்படுத்தப்படுகிறேன் என்று சொல்லி நீ அழுது புலம்பிக் கொண்டிருக்கலாம். ஆனால் கர்த்தர் சொல்றார், அது புறஜாதியார்களாக இருக்கட்டும், அது கிறிஸ்துவ பிள்ளைகளாக இருக்கட்டும், அவர் எந்த ஜனங்களாக கூட இருக்கட்டும், எப்படிப்பட்டவர்களாக கூட இருக்கட்டும், இனி அவர்களாலே நீ அவமானப்படுத்தப்படுவது கிடையாது என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. இனி உனக்கு பஞ்சம் வருவதும் கிடையாது, அவமானம் வருவதும் கிடையாது. ஏன்னா உனக்காக உன் சார்பில் நிற்கும்படியாக, உனக்கு முன்பாக போகும்படியாக, உனக்கு முன்பாக நிற்கும்படியாக, உன் வலது பார்சத்தில் நிற்கும்படியாக, உன்னை உயர்த்தும்படியாக என் அன்பு தெய்வ பிள்ளையே, நாற்றாகிய கிளையாகிய திராட்சை கொடியாகிய அல்லேலூயா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக, உனக்காக, எனக்காக எழும்பி இருக்கிறார். அவர் எழும்பி இருக்கிறார் என்று சொன்னால் என் அன்பு தேவ பிள்ளையே, அவரை தடுத்து நிறுத்த ஒருவராலும் முடியவும் முடியாது.
ஒருவராலும் முடியாது. ஒருவராலும் என் அன்பு தேவ பிள்ளையே அவரை தடுத்து நிறுத்தவோ அவர் செய்ய போகிற காரியங்களை தடை செய்யவோ ஒருவராலும் முடியாது. ஏனென்று சொன்னால் அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன், யெகோவா நிசி, ஜெயம் கொடுக்கிற தேவன். தேவ சமூகத்துக்குள்ளாக இன்றைக்கு உன் அவமானத்தையும் உன் பஞ்சத்தையும் உன்னுடைய எல்லா விதமான என் அன்பு தேவ பிள்ளையே போராட்டங்களை கர்த்தர் அறிந்து உனக்காக எழும்புகிறார், உனக்காக எழும்புகிறார். உன் வாழ்க்கையில் அற்புதம் நடக்கும்படியாக கையளவு மேகத்தை எழும்ப பண்ணுகிறார். உனக்காக என் அன்பு தேவ பிள்ளையே நீதியின் சூரியன் எழும்புகிறார். உனக்காக என் அன்பு தேவ பிள்ளையே இந்த உலகத்தை ரட்சிக்கக்கூடிய இரட்சகர் எழும்புகிறார். பயப்பட வேண்டாம், நீ அவமானப்படுவதில்லை. யாரால நீ அவமானப்பட்ட நிலைமையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறாய் அவர்களுக்கு மத்தியிலே அதே இடத்திலே உன் தலையை நிமர பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். உன் தலையை கர்த்தர் நிமர பண்ணுவார். அந்த நாற்றாகிய இயேசு கிறிஸ்து நிமர பண்ணுவார். என் அன்பு தேவ பிள்ளையே, இதுவரையிலும் உன் வாழ்க்கையிலே நீ பட்ட துன்பங்கள், துயரங்கள், பாடுகள் அதுக்கு மேலாக, அதுக்கு ஈடாக அல்ல என் அன்பு தேவ பிள்ளை, அதுக்கு இரட்டத்தனையாக உன் முகத்தை கர்த்தர் பிரகாசிக்க பண்ணி உன்னை ஆசீர்வதித்து உன்னை உயர்த்த போகிறார். பயப்பட வேண்டாம். யாராரு உன்னை அவமானப்படுத்தினார்களோ, யாராரு உன்னை அசிங்கப்படுத்தினார்களோ, யாரெல்லாம் உன்னை நல்ல நன்மைகளை செய்துவிட்டு சொல்லி காட்டி உன்னை அவமானப்படுத்தி வெக்கப்படுத்தினார்களோ அவர்களுக்கு மத்தியில தான் கர்த்தர் உன் தலையை உயர்த்த போகிறார். இனி யாராலும் நீ அவமானப்படுவது கிடையாது. செபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் அல்ல ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிறோம். இந்த நாளிலே கூட எங்களோடு கூட பேசுகிற வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். நாங்கள் பஞ்சத்தினாலும் அவமானத்தினாலும் ஆண்டவரே அப்பா இனி எங்களுடைய வாழ்க்கை வாழாதபடிக்கு உம்முடைய நாமத்தின் நிமித்தம் ஆண்டவரே மகிமையா ஆசீர்வாதமாய் கர்த்தர் எங்களை நடத்த வேண்டுமா செபிக்கிறோம். நாங்கள் எந்த இடத்துல வெக்கப்பட்டோமோ அதே இடத்துல எங்கள் வெக்கத்துக்கு பதிலாக இரட்டத்தனையான பலனை கர்த்தர் ஆண்டவரே எங்கள் வாழ்க்கையில கர்த்தர் கொடுக்கும்படியா ஜெபிக்கிறேன். இப்படியா கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் எல்லா அவமானங்களுக்கு மத்தியிலும் ஆண்டவரே எல்லா ஆண்டவரை வெக்கத்துக்கு மத்தியிலும் பஞ்சத்துக்கு மத்தியிலும் கர்த்தர் இரட்டத்தனையான ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுத்து உயர்த்த வேண்டுமா ஜெபிக்கிறேன். பெரிய காரியத்தை செய்யுங்க. நாளை தினத்தில் நடக்க போகிற அமாவாசை கூட்டத்துக்காக ஜெபிக்கிறேன். அதை கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. திரளான கூட்டத்தை கர்த்தர் கொண்டு வாரும் ஆண்டவரே. இந்த நாளிலும் பிறந்தநாள் திருமணம் கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளையும் நான் ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. ரத்தத்தினாலே மூடுங்க, விடுதலையோடு கூட நடத்துங்க. இயேசுவின் ரத்தம் ஜெய. இந்த நாளில் வருகிற விண்ணப்பங்களுக்காக ஸ்தோத்திரம். ஒவ்வொன்றை கர்த்தர் கேட்டு பதில் தார். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஜெபங்கள் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.